அனைவருக்கும் வணக்கம். நீதிமன்றங்களில் நம்ம பார்க்குற காட்சியில் வாதாடுகின்ற பொழுது ரொம்ப வீரம் காரம் சாரமாக இருக்கும். அதாவது வாதியினுடைய வழக்கறிஞரோ பிரதிவாதியினுடைய வழக்கறிஞரும் அந்த வாதுகின்ற நேரத்தில் வாதாடுகின்ற நேரத்தில் ரொம்ப கடுமையாக பேசிக்கொள்வதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். சினிமாவிலும் பார்த்துருக்கோம், நேரடியாகவும் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அந்த வாதாடுகின்ற நேரத்தில் மட்டும்தான் எதிராளிகளைப் போல அவர்கள் பேசிக்கொள்வார்கள், வாதாடுவார்கள். ஆனால் நீதிமன்றத்தை விட்டு வெளியில் வந்துட்டா அவங்க ரெண்டு பேரும் வந்து நண்பர்களாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சட்டம் சொல்லுது. அதாவது அட்வொகேட் ஆக்ட், வழக்கறிஞர் சட்டம் அதுதான் சொல்லுது. அது ஒரு புறம். அதே போல் அரசியலில் ஜெயித்து ஆளுங்கட்சியாக வந்த பிறகு நலத்திட்டங்கள் வந்து எதிர்கட்சிகள் உள்ள மக்களுக்கும் அது சமமாக சென்று அடைய வேண்டும் என்பது தான் எழுதப்படாத சட்டம். அதே போல் கடந்த வருடம் வயநாட்டில் ஒரு பேரிய இழப்பு, பேரிடர் நடந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் கூட வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து அந்த வயநாட்டு நிலச்சரிவால் பல நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்தார்கள், நிறைய பாதிப்புகள்லாம் ஏற்பட்டது. ஆனால் மத்திய அரசாங்கம் அதுக்கு ஒரு பெரிய ஒரு சிறப்பான உதவியெல்லாம் செய்யலைங்கிறது ஒரு குறையாக இன்றைக்கும் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அந்த வயநாட்டு மக்களுடைய கடன்கள்லாம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுடைய கடன்களை வந்து தள்ளுபடி செய்யலை அப்படிங்கிற காரணத்தை காட்டி பிரியங்கா காந்தி அவர்கள் கண்டனம் தெரிவித்திருப்பது, பேசியதெல்லாம் பார்க்கின்ற பொழுது நாமும் கொஞ்சம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த இனத்தினாக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து உதவி செய்ய வேண்டும் என்பது தான் யதார்த்தமான கருத்தாக, யதார்த்தமான உண்மையாக இருக்க வேண்டும். பாரபட்சம் இல்லாமல் மத்திய அரசாங்கம் இதை செய்தால் அவர்களுக்கும் ஒரு சிறப்பாக இருக்கும். பாதிக்கப்பட்ட மக்கள் உண்மையிலேயே பயனடைவார்கள். நன்றி, வணக்கம்.